This video sponsored by School of Business Organisation SBO. 2018லேருந்து parttimejob கொடுத்துட்ருக்காங்க. சரிங்களா? இதில் ஜாயின் பண்ணுறதுக்கு உங்களுக்கு பேசிக் இன்டர்நெட் நாலேஜ் இருந்தால் போதும். சரிங்களா? இதில் ஜாயின் பண்ணோன்னா இந்த கான்டாக்ட் நம்பரில் கான்டாக்ட் பண்ணுங்கள். சரிங்களா? Thank you friends. Daily 300 ரூபா சம்பாதிக்கலாம்.
ஸ்கிப் பண்ணாதீங்க, பெரிய தப்பு. தினம் 300 ரூபாய் சம்பாதிக்க அரிய வாய்ப்பு. Instagram, Facebook பயன்படுத்த தெரிந்தால் போதும். Content post and content publishing மூலமா தினம் 300 ரூபாய் சம்பாதிக்கலாம். இந்த வேலை செய்ய 5 நிமிடம் போதும். Work training support, group communication support, all language customer live chat support. முக்கியமா சொந்தமா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ற அளவுக்கு உங்களால கற்றுக்கொள்ளவும் முடியும், சம்பாதிக்கவும் முடியும். இந்த வேலை வாய்ப்பு வழங்குவது 5 வருடத்திற்கு மேல ரன் ஆகிட்டு இருக்க நம்ம தமிழ்நாட்டு company School of Business Organisation Private Limited. மேலும் விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு WhatsApp பண்ணுங்க.
இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, 5 × 3 புள்ளி வச்சு ஒரு அழகான தாமரை பூ கோலம் தான் பார்க்க போகிறோம். கண்டிப்பாக இது உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். கலரும் கொடுத்துட்றேன். என்னோடய தாமரை கலருக்கு ப்ரௌன் கொடுக்குறேன்னு பார்க்குறீங்களா? எங்கிட்ட கலர் கலர் பொடியாக தான் இருக்குது இப்போதைக்கு. அதனால் அந்த கலர்களை தான் யூஸ் பண்ணுறேன். உங்களுக்கு எந்த கலர் பொடி வேணுமோ அந்த கலர் பொடி யூஸ் பண்ணிக்கோங்க. பாருங்கள், இதே மாதிரி சூப்பராக வரைஞ்சி முடித்தாச்சு. எல்லாம் ஒரே மாதிரி தான். ஃபுல் வீடியோ பாருங்கள். வரைஞ்சி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்டில் சொல்லுங்கள். Thank you friends. கண்டிப்பாக ஃபுல் வீடியோ பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். உங்களுக்கு நல்லாவே ஐடியா கிடச்சிருக்கும். என்னோட நீங்கள் சூப்பராக வரைவீங்கன்னு நம்புகிறேன். உங்களுக்கு பிடிச்ச மாதிரி கலர் கொடுத்துக்குங்க.
பார்த்துங்க, 5 × 3 கோலம் போட்டு புள்ளி வச்சு 5 × 3 புள்ளி வச்சாவே உங்களுக்கு 6 ரோஸ் கிடைக்கிது. சரி, 6 தாமரைப்பூ கிடைக்கிது. எந்த மாதிரி செஞ்சுருக்குன்னு உங்களுக்கு தெரிஞ்சதுதான் கண்டிப்பாக புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஃபுல் வீடியோ பார்த்ததுக்கு மிக நன்றி, மிக மிக நன்றி. ஃபுல் வீடியோ பார்த்த மக்கள் அனைவருக்கும்.
இதை ஃபுல்லாக பார்த்து வீட்டில் இதே மாதிரி வரைஞ்சி எப்படி இருந்ததுன்னு கமெண்டில் சொல்லுங்கள். சரிங்களா? மறந்துடாதீங்க, வரைஞ்சி பார்த்துட்டு கண்டிப்பாக சொல்லணும். உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். Thank you friends. Next வீடியோவில் பார்ப்போம். பாய்.